Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து நம்ம youtube channel இல் வேலைவாய்ப்பு பதிவு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது Office of the Principal Chief Commissioner of GST and Central Excise இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதாவது Government of India, Ministry of Finance, Department of Revenue, Office of the Commissioner for GST and Central எக்ஸைஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 20 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா tax assistant, stenographer, havildar, multi tasking staff, மொத்தம் 20 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை பற்றின ப்ரீஃபாக நாம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ இது எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஜிஎஸ்டி மற்றும் மத்திய கலால் வரி ஆணையத்திலிருந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கான ஸ்போர்ட்ஸ்மேன் கோட்டாளர் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மொத்தம் 20 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது என்னென்ன பணிகள் பார்த்தீங்க அப்படின்னா வரி உதவியாளர், சுருக்கெழுத்தர், ஹவால்தார், பல்நோக்கு உதவியாளர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 17/3/2025 தேதிக்குள்ளே வந்து நாம் அப்ளை பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வேலை தான். GST and Central Excise Chennai கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் 20. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 7/1/2026க்குள்ளே நாம் அப்ளை பண்ணிக்கணும். காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 20 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பட்டம் பெற்றிருந்தால் போதும். ஸ்டெனோகிராஃபருக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஸ்டெனோ முடிச்சிருக்கணும். ஹவால்தாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி போதும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ இதில் விளையாட்டு வீரருக்கான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்களாக இருக்கும்போது என்ன விளையாட்டில் பங்கு பெற்றிருக்கலாம் அப்படின்னா கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, கபடி, கைப்பந்து. ஸோ இதில் விளையாண்டவங்களும், அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் தடகளம், டார்க், அது ஃபீல்டு, அத்லட்டிக், நீச்சல். ஸோ இதில் பங்கு பெற்று சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ என்னென்ன போட்டியில் பங்கேற்கிறதுக்கான தகுதிகள் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச போட்டி இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் வின் பண்ணியிருக்கலாம், அல்லது நேஷனல் காம்படிஷனில் வந்து வின் பண்ணிருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு இடையான போட்டி, ஸோ யூனிவர்சிட்டி லெவல் சர்டிஃபிகேட்டும் நம்ம இருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து National level sports games for school team, இந்த சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் நாம் இந்த ஜாபுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸ் அசிஸ்டன்ட்க்கு 18 வயசுலேருந்து 27 வயதுக்குள்ளேயும், ஸ்டெனோகிராஃபருக்கு 18 முதல் 27 வயதுக்குள்ளேயும், ஹவால்தார் பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 27 வயதுக்குள்ளேயும், மல்டி டாஸ்கிங் பார்த்தீங்கன்னா 25 வயதுக்குள்ளேயும் இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஸோ இதுக்கான தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஷார்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் விளையாட்டு போட்டித் தேர்வு, ட்ரைனிங், ஸ்போர்ட்ஸ் ட்ரையல் வைக்கிறாங்க. அடுத்து மருத்துவ பரிசோதனை கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 8/12/2025லேருந்து 7/1/2026 வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிப்பது பார்த்தீங்க அப்படின்னா 8/12/2025லேருந்து 7/1/2026க்குள்ளே ஸோ www.gstchennai.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு நம்ம தேவையான பர்டிகுலர்ஸை வச்சுக்கிட்டு இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.